மகாபாரத கதையின் முக்கிய நிகழ்வுனா அது பாரத போர்தான். கௌரவர்கள் பக்கம் பீஷ்மர், கர்ணர், துரோணர், ஜெயத்ரன், vithurar என ஒரு பெரிய பட்டாளமே இருந்தது. இந்த ஜாம்பவான்களில் vithurar ஏன் பாரத போரில் கலந்துக்கல, vithurar முன் ஜென்மத்தில் யாராக இருந்தார், அவருடைய கோவர்த்தன வில் ஏன் உடைக்கப்பட்டது, கிருஷ்ணரே பார்த்து அஞ்சிய மாவீரன் யார் என பல கேள்விகளுக்கான பதில் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமாங்க. முன்னொரு காலத்துல மாண்டேவ மகரிஷி அப்படின்ட்டு ஒரு சக்தி வாய்ந்த முனிவர் வாழ்ந்துட்டு வராரு. நடுக்காட்டில் இருந்த அவருடைய குடிலுக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம் இருந்துச்சு. அந்த மரத்தடி கீழே உட்கார்ந்து தியானத்திலே மூழ்கி போறது அவருடைய வழக்கமாய் இருந்துட்டு இருந்தது. அப்படி ஒரு நாள் தியானத்தில் இருந்த போது அந்த நாட்டு மகாராணியோட நகைகளை சில கொள்ளையர்கள் திருடுறாங்க. இதை கவனிச்ச அரண்மனை காவலாளிகள் குதிரைகள் மேலேறி தேடிட்டு போறாங்க. வெகு நேரம் காட்டுக்குள்ள தப்பித்து போன கொள்ளையர்கள் மாண்டேவ மகரிஷியின் ஆசிரமத்தில் ஒளிஞ்சுக்கிறாங்க. காடு முழுக்க சல்லடை போட்டு தேடி வந்த காவலாளிகள் ஆசிரமத்தில் இருந்த கொள்ளையர்களை கைது செய்றாங்க. அது மட்டுமல்லாம அங்கு தியானத்தில் இருந்த மாண்டேவ மகரிஷி தான் இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு முனிவரையும் கைது செஞ்சிடறாங்க. நடந்த விஷயங்களை கேள்விப்பட்ட அரசர் கடும் கோபத்திற்கு ஆளாகி இந்த ஒட்டுமொத்த திருட்டு கூட்டத்தையும் கழுவில் ஏற்றி கொல்லுங்கள் அப்படின்ட்டு ஆணையிடுறாரு. உடனே கழுமரத்தில் திருடர்களையும் மாண்டவிய மகரிஷியையும் உட்கார வச்சாங்க. திருடர்கள் கழுமரத்தில் உடனே போக மாண்டவிய மகரிஷிக்கு மட்டும் எதுவுமே ஆகல. இதை பார்த்த அதிர்ச்சியான அரசர் தான் செய்த தவறை உணர்ந்து மகரிஷியை விடுவித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இதுல உன்னோட தவறு எதுவும் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. தன்னுடைய ஆசிரமத்துக்கு போன மகரிஷி தர்மராஜரை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு. இதனால் மனமகிழ்ந்த தர்மதேவர் மாண்டேவ மகரிஷிக்கு காட்சி கொடுத்து வேண்டிய வரத்தை கேட்க சொல்றாரு. ஆனா மாண்டியவரோ eman ஐ பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். அது என்னன்னா, நான் பிறந்ததிலிருந்தே எந்த ஒரு பாவமும் செய்ததில்லை. அப்படி இருக்கிறப்போ எதுக்காக எனக்கு திருடப்பட்டம் கட்டி கழுவில் ஏற்றி நான் இப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சேன் அப்படின்ட்டு கேட்கிறாரு. அதுக்கு தர்மதேவன், உங்களுக்கு அஞ்சு வயசா இருந்த போது நீங்க ஒரு பூச்சியை பிடிச்சி அதை ஒரு குச்சியால குத்தி துன்புறுத்தி அது துடிக்கிறத பார்த்து ஆனந்தப்பட்டீங்க. அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது அப்படின்ட்டு சொல்றாரு. இதை கேட்ட மாண்டியவர், தர்மம் அதர்மம் என யாதும் அறியாத ஐந்து வயதில் நான் செஞ்ச இந்த செயலுக்கா இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கப்பட்டது, இதுதான் உன்னுடைய தர்மமா அப்படின்ட்டு கேட்கிறாரு. தர்மதேவன் தலை குனிஞ்சு நிற்கிறார். இதனால் கோபத்தில் இருந்த மாண்டியவர் யமதர்மராஜனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. அதிகாரம் என்னும் அரியணையில் இருந்ததால் தானே நீ இன்று தர்மம் தவறினாய். இனி நீ ஒரு இளவரசனாக பிறந்தும் அரியணையில் அமரும் தகுதியை இழப்பாய். விலை மதிக்க முடியாத தர்ம நெறி அறிவுரைகளை நீ எவ்வளவுதான் வாரி வாரி வழங்கினாலும் அதை மதிக்காத கூட்டத்திற்கு நடுவில் நீ வாழ்வாய். உன் வாழ்வனைத்திலும் அவமானங்களை மட்டுமே நீ சந்திப்பாய் அப்படின்ட்டு சாபம் கொடுக்கிறாரு. இந்த சாபத்தை ஏற்று அஸ்தினாபுரத்தில் திருதராஷ்டிரர் பாண்டு இவர்களின் சகோதரனாக பிறந்தவர் தாங்க vithurar. நீதி சாஸ்திரங்களிலும் தர்மநெறி சிந்தனைகளிலும் விதுரரை மிஞ்ச யாரும் இல்லை. அப்படிப்பட்ட vithurar வில்லேந்தி நின்றால் அவரை ஜெயிக்கிறதுக்கு அந்த கிருஷ்ணரே போருல பங்கேற்று சண்டையிட்டால் மட்டும்தான் முடியும். ஏனென்றால் சாரங்கத்துக்கு இணையான கோவர்த்தன வில்லை தான் vithurar வச்சிருந்தாரு. இந்த கோவர்த்தன வில்லானது இளம் வயதில் விதுரருடைய பக்தியால் மனமகிழ்ந்து அந்த மகாவிஷ்ணுவே முன் தோன்றி பரிசாக கொடுத்திருக்கிறார்.
கௌரவர்கள் பக்கம் இருந்த எல்லா ஜாம்பவான்களையும் வீழ்த்த கிருஷ்ணர் கிட்ட திட்டம் இருந்தது. ஆனா vithurar கிட்ட எந்த பலவீனமும் இல்லை. கோவர்த்தன வில்ல மட்டும் தர்மதேவரான vithurar ஏந்தி போரிட்டால் ஈசன் மற்றும் விஷ்ணு தவிர வேற யாராலையும் அவரை தோற்கடிக்க முடியாது. அப்படிப்பட்ட மா வீரன் கௌரவர்களுக்காக போரிட்டால் என்ன ஆகும் என அஞ்சிய கிருஷ்ணர் விதுரரை போர்ல பங்கேற்க விடாம செய்வதற்காகவும் அன்று துச்சாதனன் திரௌபதியின் துகிலுரியும் தருணத்தில் சபையில் இருந்த பீஷ்மர், கர்ணர், துரோணர் என எல்லாரும் வாய் திறக்காம மௌனமாகத்தான் இருந்தாங்க. அதுக்கான தண்டனையா யுத்தத்துல இவங்க எல்லாருமே மடியணும் அப்படிங்கிறது தான் நியதி. ஆனா மகா நீதிமானான தர்மத்திலிருந்து சிறிதும் நழுவாத vithurar மத்த பெரியவங்க செய்த தவற செய்யல. துரியோதனனையும் அவருடைய சகோதரர்களையும் எதிர்த்து திரௌபதிக்காக வாதாடினார். அப்படி அவர் நியாயத்தின் பக்கம் நின்றதுனால அவரை காப்பாற்றும் நோக்கத்திற்காகவும் கிருஷ்ணர் ஒரு திட்டம் போடுறாரு. அந்த திட்டத்தை நிறைவேற்ற கிருஷ்ணர் நடத்தின நாடகம்தான் கிருஷ்ண தூது. அதாவது பாண்டவர்கள் வனவாசத்திலிருந்து திரும்பிய பிறகும் அவர்களுக்கு உரிய நாட்டை தர கௌரவர்கள் ஒத்துக்கல. இதனால போர் சூழல் உருவாகிய காலத்துல கிருஷ்ணரே சமாதான தூதுவனாக அஸ்தினாபுரத்திற்கு வராரு. அதனை முன்கூட்டியே அறிந்த கௌரவர்கள் அவரை வரவேற்பதற்காக ஆடம்பரமான பல ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்காங்க. துரியோதனனும் அவன் தம்பிகளும் கர்ணரும் கொடைசூழ நகர வாசலுக்கே போய் கிருஷ்ணரை வரவேற்கிறாங்க. தன்னுடைய அரண்மனையில் அரச போகத்தோடு தங்கி கௌரவர்களோட சேர்ந்து அறுசுவை உணவை ருசிக்கணும் அப்படின்ட்டு கிருஷ்ணரை வேண்டி கேட்டுக்கிறான் துரியோதனன். ஆனா கிருஷ்ணர், நான் இங்க ஒரு தூதுவனாக வந்திருக்கிறேன், இதனால பகைவனோட வீட்டுல உணவை அருந்த என்னால முடியாதுன்னு சொல்லி நேரா விதுரரோட மாளிகைக்கு போய் தங்குறாரு. அதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத vithurar கிருஷ்ணரை வெகு சிறப்பாக உபசரிக்கிறார். இந்த நேரத்தில் தன்னுடைய உபசரிப்பை மறுத்த கிருஷ்ணர் மேலையும் அவருக்கு இடமளித்த vithurar மேலையும் துரியோதனனுக்கு அளவு கடந்த கோபம் ஏற்படுது. அன்று இரவு முழுக்க அவனால் தூங்கவே முடியல. vithurar பாண்டவர்கள் பக்கம் சாய்ந்துட்டாரு அப்படின்ட்டு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். அதுவே vithurar மேல அவனுக்கு வெறுப்புணர்ச்சியா மாறுது. மறுநாள் கிருஷ்ணர் திருதராஷ்டிரர் சபையில் பிரவேசித்து அனைவர் முன்னிலையிலும் பாண்டவர்களுக்காக நியாயம் கேட்கிறார். பாண்டவர்களுக்கு ஐந்து நாடு கூட நீங்க தர வேண்டாம், ஐந்து கிராமங்களையாவது கொடுங்க அப்படின்ட்டு சொல்றார். ஆனா துரியோதனன் ஒரு ஊசி முனை நிலம் கூட தர முடியாது அப்படின்ட்டு திட்டவட்டமா சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணரையும் அவமதித்து பேசுறான். இதனால் கிருஷ்ணர் குருசேத்திர போர் நிச்சயம் நடக்கும் அப்படின்ட்டு போரை உறுதி செஞ்சுட்டு அங்கிருந்து போயிடுறாரு. போகும்போது கிருஷ்ணரோட தேரோட்டி கிருஷ்ணர் கிட்ட, நேத்திரவு நீங்க ஏன் vithurar வீட்டுல தங்குனீங்க? பீஷ்மர், திருதராஷ்டிரர் அப்படின்ட்டு எல்லாருமே உங்களுக்காக வரவேற்பு ஏற்பாடுகள் செஞ்சிருந்தோம். நீங்க அவர்களுடைய அரண்மனையில் தங்காம ஏன் vithurar வீட்டுல தங்குனீங்க? அதுக்கான காரணம் என்ன அப்படின்ட்டு கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, நான் நேற்று vithurar வீட்டுல தங்குனதுக்கான காரணமும் விளைவும் இப்போது துரியோதனன் சபையில் நடந்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த நேரத்தில் துரியோதனன் சபையில் என்ன நடக்குதுன்னா, சபையில் இருந்த நிறைய பேர் துரியோதனன் கிட்ட கிருஷ்ணரோட பேச்சை கேட்டு இந்த போரை கைவிட்டுடு அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல விதுரரும் கிருஷ்ணரோட சொல்படி இந்த போர் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றாரு. இதை கேட்ட துரியோதனனுக்கு vithurar மேல கடுமையான கோபம் வருது. துரியோதனன் தனக்குள் இருந்த மொத்த வெறுப்பையும் கோபத்தையும் vithurar மேல காட்டுறாரு.
எப்படி நான் அன்னைக்கு பாண்டவர்களோட பகடை விளையாடி பாண்டவர்களை தோற்கடிச்சு திரௌபதியின் துகில் உரிக்கப்படும் போது சபையில் இருந்த மற்ற எல்லோரும் அமைதியாக இருந்தாங்க. ஆனா நீங்க மட்டும் என்னை எதிர்த்து பேசுனீங்க. அதே மாதிரி நேத்திரவு எங்களுடைய அரண்மனை இருந்தும் கங்கை மைந்தன் பீஷ்மரோட அரண்மனை இருந்தும் கிருஷ்ணர் உங்க வீட்டில தான் தங்குனாரு. உங்க வீட்டுல தங்கி இந்த போரை நிறுத்த சொல்லி கேட்டிருக்காரு. அதனாலதான் இப்ப நீங்க இந்த போரை நிறுத்த சொல்லி என்கிட்ட வாதாடிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு துரியோதனன் கோபப்பட்டு பேசிட்டு விதுரரை தாசியின் மகன் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறுமையை கையாளும் விதுரருக்கு இந்த வார்த்தை மிகுந்த வேதனையும் கோபத்தையும் உண்டாக்கியது. இதனால் மனமுடைந்த vithurar, துரியோதனா, உனக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு. இனி உனக்காக என் கோதண்ட வில் எடுத்து போரிட மாட்டேன். அதே சமயம் நான் பாண்டவர்களுக்காகவும் போரிட மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு தன் கையில் இருந்த சக்தி வாய்ந்த கோதண்ட வில்லை உடைச்சிட்டு, நான் போனதுக்காகவும் என் வில் உடைந்ததுக்காகவும் நீ போர்க்களத்துல வருத்தப்படுவா அப்படின்ட்டு சொல்லிட்டு vithurar அங்கிருந்து போயிடுறாரு. இதனால தாங்க vithurar பாரத போர்ல கலந்துக்கல. இப்படி விதுரரை போர்க்களத்துக்கு வராம தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அன்று இரவு கிருஷ்ணர் vithurar வீட்டுல தங்கினாரு. ஒருவேளை vithurar கௌரவர்கள் பக்கம் சேர்ந்து பாரத போரில் போர் செஞ்சிருந்தா கௌரவர்கள் வெற்றியை கிருஷ்ணரால கூட தடுத்திருக்க முடியாது. அவ்வளவு திறமை பொருந்தியவர் தாங்க இந்த vithurar.